ஆக்டர் Prashanth அவர்கள் கோட் ஸ்பெஷலாக ட்விட்டர் ஸ்பேஸில் வந்து பேசும்போது கோட் படத்தோட டூரேஷன் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் மூணு மணி நேரம் வருதுன்னு சொல்லிட்டு பயப்பட வேணாம். வெங்கட் பிரபு அவர்களோட ஸ்க்ரீன் பிளே பயங்கர என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். ஸோ அப்படி என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்போது உங்களுக்கு டூரேஷன்லாம் தெரியாது. ஸோ பெரிய படமாக இருந்தாலும் எங்கேஜிங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் thalapathy எனக்கு பல வருஷங்களாகவே நண்பர் தான், நல்லா தெரியும். இப்போ கோட் படத்தில் நடிச்சதுக்கப்புறம் அது இன்னுமுமே ஸ்ட்ராங்காக இருக்குது, ரொம்ப நண்பர்களாக இருக்கும். ஸோ நீங்கள் எவ்வளோ வேணால் எதிர்பாருங்க, அந்த எதிர்பார்ப்பை படம் மீறும் அப்படின்னு இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் சொன்னதையே பிரசாந்த் அவர்களும் சொல்லியிருக்காரு. அண்ட் கோட் படத்துக்காக ப்ரொமோஷனல் இன்டர்வியூஸ்லாம் எப்போ ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு இன்னும் டூ டேஸ்ல இன்டர்வியூஸ்லாம் ஸ்டார்ட் ஆயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் கோட் படத்துல பிரசாந்த் அவர்கள் ஒரு செகண்ட் ஹீரோவா இருந்தாலும் ஒரு லீடு ஹீரோ மாதிரி இறங்கி ப்ரொமோஷன்ஸ் பண்றது நல்ல விஷயம். ஏன்னா thalapathy பிரசாந்த்னு ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட சேம் டைம்ல வந்தவங்களா இருந்தாலும் thalapathy வந்து இன்டர்வியூ கொடுத்து ப்ரொமோஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பட் பிரசாந்த் அவர்கள் இடையில கொஞ்சம் பிரேக் விட்டதால இந்த மாதிரி ப்ரொமோஷன்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. ஸோ நான் ஒரு சீனியர் ஆக்டர், அதனால ப்ரொமோஷன்ஸுக்கு வரமாட்டேன்னு இல்லாம முடிஞ்ச அளவுக்கு நிறைய இன்டர்வியூஸ் கொடுக்குறாரு. லாஸ்ட் ஒரு டூ மந்தாவே யூடியூப்ல பிரசாந்த் அவர்களை அதிகமாக பார்க்குறோம். அண்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கோட் படத்தோட கதையை thalapathy கிட்ட சொல்லிட்டு இந்த கேரக்டர் பிரபுதேவா பிரசாந்த் இவங்களாம் நடிப்பாங்க அப்படின்னு சொன்னதுக்கு பிரசாந்தா நான் வரும்போதே அவர்லாம் பெரிய ஹீரோப்பா அப்படின்ற மாதிரி thalapathy சொன்னாராம். ஸோ வெங்கட் பிரபு அவர்கள் அதை ரீசெண்டாக விகடன் இன்டர்வியூல ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ அப்பவே டாப்ல இருந்த ஒரு ஆக்டர் இப்போ திரும்ப அதே எனர்ஜியோட வந்திருக்கிறது பார்க்க நல்லா இருக்கு. அதுவும் கோட்டுக்கு அப்புறம் எந்த படமும் இப்போ கமிட் பண்ணல. ஏன்னா கோட்டு ரிலீஸ்க்கு அப்புறம் வெறித்தனமா வெயிட் லாஸ் பண்ணிட்டு வருஷத்துக்கு மினிமம் மூணு படங்கள் நடிக்க போறாராம். ஸோ இந்த ஒரு கம்பேக் ஜேர்னிக்கு கோட் படம் ஒரு மிகப்பெரிய அடித்தளமா அமையட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கோட் பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.